பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு தயாரா இருக்கான்னு சொல்றாங்க.
தொடர்ந்து அதான் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆனா வந்து உங்க தரப்புல இருந்து தான் வந்து கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டால் மட்டுமே தான் பேச்சுவார்த்தை நடத்துவாங்கன்னு சொல்லியிருக்கீங்க.
எங்களுக்கு
நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கோமேம்மா, ஒரு சுமூகமான சூழ்நிலை வரும்போது பேசுவோம்னு சொல்லியிருக்கோமே.
இல்ல, அவர் நேத்தி வேலுமணி, சி வி சண்முகம் எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, நாங்க எப்பவுமே பேச்சுவார்த்தைக்கு தயாரு, அவங்க தரப்புல இருந்து தான் எங்களுக்கு வந்து தகவல் வரணும். ஒரு வைத்தியலிங்க எல்லாருமே நல்ல சூழ்நிலை உருவாகிட்டு இருக்கு, சுமூகமா போய்கிட்டு இருக்கு. அதே மாதிரி பேனர் அகற்றுறது நீங்க வரவேற்பு இப்படி பல விஷயங்களை சொல்லிட்டு, ஆனா வந்து நாங்க ரெடி நாங்க ரெடின்றாங்க. அப்படின்னா அங்க ஒரு கொஸ்டின் மார்க் நிக்குது சார். அப்போ உங்க தரப்புல தயார் இல்லையாங்கிற மாதிரிலாம் கேள்விகள் இருக்கு. ஆனா அதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக விளக்குனீங்கன்னா நல்லா.
நாங்க ரெடின்னு சொல்லியிருக்காங்கல்ல. சுமூகமான சூழலை உருவாக்கின்ற பட்சத்தில் நாங்களும் ரெடி. சரிதானம்மா?
இல்ல, சுமூகமான சூழல் இருக்கிறதா உங்க அணியில இருந்தும் முன்னாள் முதல்வர் ஓபிஎஸ் சொன்னாங்க.
வேற
இன்னும் ஏன் தயக்கம்?
அதாவது முன்ன ஒரு இறுக்கமான நிலையிலிருந்து ஒரு சுமூகமான சூழ்நிலை வந்து கொண்டிருக்கிறது நம்ம நினைக்கிறோம். அது இன்னும் கழிஞ்சு வரும்போது நம்ம பேசுறதுக்கு தயாரா இருக்கிறோம். மரியாதைக்குரிய ராஜா என்று அன்போடு அழைக்கப்படுகின்ற அன்பு சகோதரர் கார்த்திக் தொண்டைமான் அவர்கள், கழகத்தினுடைய பொருளாளர், முன்னாள் முதலமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் O P S தலைமையை ஏற்று இன்று நூற்றுக்கணக்கான கழக நிர்வாகிகளோடும் தொண்டர்களோடும் இணைகிறார்கள் என்ற மகிழ்ச்சியான செய்தியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மாண்பு இதய புரட்சி தலைவி அம்மாவின் செல்ல பிள்ளையாக இருக்கிற மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சர் அருமை அண்ணன் பன்னீர்செல்வம் அவர்களின் தலைமையில் வழி அவர் தலைமையேற்று கட்சி பணியை தொடர்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்து அனைத்து கட்சிக்காரர்களும் அடிமட்ட தொண்டர் தொண்டர்களும் மகிழ்ச்சியோடு இங்கே வருகை தந்து மாண்புமிகு அண்ணன் அவர்களின் தலைமையை ஏற்றுக்கொண்டு அவர்கள் காட்டிய வழியில் நிச்சயமாக வழி நடப்போம் என்று இந்த நேரத்தில் சொல்லி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து மூன்று ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர். இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ். இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix Media Private Limited, number twenty one, first main road, C I T colony, Mylapore, Chennai four என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena Bank, Alwarpet branch, account number zero eight six three double one zero two three nine zero three என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் I F S C code B K D N O six two zero eight six three. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.